Hi friends, welcome to Golden Cricket Tamil. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து சீசனில் எந்தெந்த அணிகள் யாரை கேப்டனா அறிவிச்சிருக்காங்க, என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்குன்னு பார்க்க போறோம். ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சீசன் பல மாற்றங்களை சந்தித்துள்ளது. ஒவ்வொரு அணியும் மெகா ஏலத்தில் பல வீரர்களை மாற்றிய நிலையில் சில அணிகள் தங்களது கேப்டன்களையும் மாற்றியுள்ளன. அதன்படி நடப்பு சாம்பியனான கே கே ஆர் அணியின் கேப்டனாக இருந்த ஸ்ரேயாஸ் ஐயர் பஞ்சாப் அணிக்கு சென்றுவிட்டார். இதனால் அந்த அணிக்கு புதிய கேப்டன் இல்லாமல் இருந்த நிலையில் தற்போது ரஹானேவை கேப்டனாக அந்த அணி அறிவித்திருக்கிறது. இதேபோன்று லக்னோ அணியின் கேப்டனாக இருந்த ராகுல், பஞ்சாப் அணியின் கேப்டனாக இருந்த சாம் கரன், ஆர்சிபி அணியின் டூ பிளெசிஸ் ஆகியோர் வேறு அணிக்கு சென்றுவிட்டனர். இந்த நிலையில் ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சீசனில் டெல்லி அணியை தவிர மற்ற ஒன்பது அணிகளும் தங்களது கேப்டன்களை அறிவித்திருக்கின்றன. அவர்கள் யார் என்று தற்போது பார்க்கலாம். சிஎஸ்கே அணியின் கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் செயல்படுவார். இதேபோன்று ஆர்சிபி அணியின் கேப்டனாக இருந்த டூ பிளெசிஸ் டெல்லி அணிக்கு சென்றுவிட்டதால் தற்போது புதிய கேப்டனாக ரஜத் பட்டிதார் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ராஜஸ்தான் அணியின் கேப்டனாக சஞ்சு சாம்சன் தொடர்கிறார். குஜராத் டைட்டன்ஸ் அணியின் கேப்டனாக சுப்மன் கில் செயல்பட இருக்கிறார். அதேபோன்று லக்னோ அணியின் கேப்டனாக இருந்த ராகுல் வெளியேறிய நிலையில் தற்போது புதிய கேப்டனாக ரிஷப் பண்ட் சேர்க்கப்பட்டிருக்கிறார். மும்பை அணியின் கேப்டனாக ஹர்திக் பாண்டியா தொடர்கிறார். பஞ்சாப் அணியின் கேப்டனாக தற்போது கே கே ஆர் அணியிலிருந்து வந்திருக்கும் ஸ்ரேயாஸ் ஐயர் செயல்படுவார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சன்ரைசர்ஸ் அணியின் கேப்டனாக பாட் கமின்ஸ் தொடர்வார் என்று தெரிகிறது. இதேபோன்று கே கே ஆர் அணியின் புதிய கேப்டனாக ரஹானே நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சூழலில் டெல்லி அணியில் கேப்டனாக இருந்த பண்ட் வெளியேறிய நிலையில் யாரை கேப்டனாக நியமிப்பது என்ற குழப்பத்தில் நிர்வாகம் உள்ளது. இந்த கேப்டன் மாற்றங்கள் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எந்த அணி இந்த சீசனில் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல cricket அப்டேட்ஸோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி.